உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு கூட்டாக இணைந்து நடத்திய தாக்குதலா? தாக்குதல்தாரிகளுக்கும் தாக்குதலை தடுக்க தவறியவர்களுக்கும் தொடர்புள்ளதா? அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்புகிறார் என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. பாதுகாப்பு தரப்பினரதும் தாக்குதலாளர்களிடம் பொது இணக்கப்பாட்டுடன் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டனவா என்ற சந்தேகம் எழுகிறது. முஸ்லிம்களுக்கு எதிராக ராஜபக்சக்கள் முன்னெடுத்த அரசியல் பிரசாரங்களின் உச்சகட்டமாகவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டன. மக்களான இல்லாத இந்த அரசாங்கம் ஒருபோதும் உண்மையை பகிரங்கப்படுத்தாது என்ற கருத்தினை அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு முன்வைத்து பேசியிருக்கிறார். இதே நேரத்தில் அவரால் இன்னும் சில விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவரால் இவ்வாறு கூறப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பில் விவாதிக்கப்படுகிறது. தாக்குதல் நடத்தப்பட்ட காலப்பகுதியில் தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் விவாதிக்கப்பட்டது. இருப்பினும் இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. ஐந்தாண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் சேனல் ஃபோர் ஆவணப்படம் வெளியாகியுள்ளது. பிள்ளையான் புத்தகம் வெளியிட்டுள்ளார். பிரதான சூத்திரதாரியை நாங்கள் அறிவோம் என்று ஒரு தரப்பினர் குறிப்பிடுவதையும் அறிய முடிகிறது. குண்டு தாக்குதலின் பின்னணியில் அரசியல் இல்லை என்று குறிப்பிட முடியாது. குண்டு தாக்குதலை தோளில் சுமந்து சென்றவர்கள் முறையான விசாரணை செய்தால் உண்மையை கண்டுபிடிக்கலாம். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆட்சி மாற்றத்தின் பின்னர் ராஜபக்சர்களின் அரசியல் செயற்பாடுகள் முஸ்லிம் அடிப்படைவாதம், இஸ்லாமிய அடிப்படைவாதம், sinhala இனத்துக்கு அச்சுறுத்தல் என்பதை மையப்படுத்தின. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இதன் உச்சகட்டம். குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதன் பின்னரே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பெறுபேறு எழுதப்பட்டது. குண்டு தாக்குதலுக்கு அப்போதைய அரசாங்கத்தின் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே, சட்டம் மற்றும் ஒழுங்கமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் பொறுப்பு கூற வேண்டும். இந்த தாக்குதலுக்கு இருதரப்பினர் பொறுப்பு கூற வேண்டும். குண்டு தாக்குதல் குறித்து தகவல் அறிந்திருந்தும் அதனை தடுக்காத தரப்பினர், தாக்குதல்தாரிகள் ஆகியோர் இவ்விரு தரப்பினராக இருக்கிறார்கள். தகவல் அறிந்திருந்தும் பாதுகாப்பு தரப்பினர் தாக்குதலை தடுக்கவில்லை. ஆகவே பாதுகாப்பு தரப்பினர் ஒத்துழைப்புடன் தாக்குதல்தாரிகள் தாக்குதலை நடத்தினார்களா என்ற சாதாரண சந்தேகம் இதன் மூலம் எழுகிறது என்ற கருத்தினையும் அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்து.